வணக்கம் அன்பான மகர ராசி நேயர்களே, ஜூலை மாதத்தில் பிறப்பெடுத்து இந்த ஜூலை மாதத்தை கடக்கின்ற அன்பு நேயர்களே, உங்களுடைய பயணப்பாதை மிக சிறப்பாக இருக்கா? பல்லு வலிக்குதா, தலைவலிக்குதா, கை கால் குடைச்சலாக இருக்கா? இதெல்லாம் இப்போ நடக்கும். 8 கூடையும் தான் போய் உட்காந்துருக்கான் 6ல். ஏற்கனவே எப்பயோ விட்டு போன வலி தொல்லை எல்லாம் இப்போ வரும். ஆனால் ஆஸ்பத்திரி போகாத கை வைத்தியமாக செய்யலாம் என்ற எண்ணத்தில் ஒரு சாரர் இருப்பாங்க. ஒரு சாரர் ஆஸ்பத்திரி பக்கம் போவாங்க, சொன்னதுபடி நடக்க மாட்டாங்க. ஒரு சாரர் ஆஸ்பத்திரியே கதியேன்னு இருப்பாங்க. இந்த 3 சம்பவமும் இப்போ நடக்கும் இந்த ஜூலை மாதத்தில். உங்களை பொறுத்த வரையும் நுட்பமானவர்கள், அன்பானவர்கள், தெளிவானவர்கள், யாரோடையும் பழக மாட்டீங்க, யாருக்கிட்டேயும் வச்சிக்க மாட்டீங்க. ஏன் பழக மாட்டேன், ஏன் வச்சிக்க மாட்டேன்னா, நான் சொன்னதை எடுத்துக்கிட்டு என்கிட்டயே பேசி என்னையே வம்பில் இழுத்து விட்ருவாங்க, அதனால் நான் மாட்ட மாட்டேன், யார்கிட்டையும் வச்சிக்க மாட்டேன்னு சொல்லக்கூடியவங்க. அதே அந்த ராசிக்கு 7 கூடிய சந்திரனுடைய சாரமும் அதிலே இருப்பதனால தனக்குன்னு ஒரு கௌரவத்தையும் தனக்குன்னு ஒரு கொள்கையும் வச்சுருப்பாங்க. பொதுவாக உழைக்கணும், சாப்பிடணும், வாழணும். நான் யாருக்கிட்டையும் வச்சுக்க மாட்டேன். நீங்கள் ஆனால் ஆக்சுவலி நீங்கள் வந்து பொருளாதாரத்திற்காக தான் போராடக்கூடியவர்கள். உறவோட நீங்கள் அதிகமாக வாழறது கஷ்டம். உறவுக்காரவங்க வருவாங்க, ஆனாலும் வந்தாங்கன்னா வாங்கன்னுவீங்க, வரலன்னா கவலைப்பட மாட்டீங்க. அவங்க வேண்டி வேண்டி கூப்பிட்டாலும் போக மாட்டீங்க. அதற்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்கிறீங்க. அது இந்த ஜூலை மாதத்தில் பிறந்தவர்கள் இப்பொழுது நடக்கின்ற கிரக நிலைக்கு ஏற்ப உங்களோட வாழ்க்கை கஷ்டமாக இருக்கும். இந்த கேதுவும் செவ்வாவும் சேருவது உங்கள் வீட்டில் எலக்ட்ரிக்கல் பிரச்சனை வரும். எலக்ட்ரிக்கல் சம்மந்தமாக, இபி சம்மந்தமான பிரச்சனை வரும். உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவீங்க, ஏதாவது எலக்ட்ரானிக் ஐட்டம் புதுசாக வாங்குவீங்க, அது மாதிரி சூழ்நிலை வரும். அதனால் கஷ்டம் வருமா? முன்னாடி கஷ்டம் வந்துச்சு, அதனால தான் வாங்குறீங்க. இல்லைன்னா அதை கண்டுக்காத விட்டுருவீங்க, பின்னாடி தொல்லைப்படையில் அகப்பட போகிறீங்கன்னு அர்த்தம். ஆக மொத்தத்தில் மனசுக்கு தொல்லை தர்றதுக்கு இந்த செவ்வாய் வாழ்ந்து எலக்ட்ரிசிட்டி போர்டோட பிரச்சனையை உண்டு பண்ணும். உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க, உங்கள் சகோதர சகோதரர்கள் மூலமாக, சகோதரிகள் அவங்களெல்லாம் ஒரு பிரயோஜனம் இருக்காது, பயன் வராது.
பயன் அடைஞ்சால் அவங்களுக்கு ஆபத்து உண்டு பண்ணும். அவங்க எங்கேயோ சிக்கிக்கிட்டு உங்களால் தான் வந்துச்சுன்னு பழியை உங்கள் மேலே போட்டுருவீங்க. ஏற்கனவே உங்களுக்கு அடுத்தவங்க பிரச்சனையில் அகப்படக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நீங்கள், தேவையில்லாத வீண் பழிகள் நமக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நீங்கள், உங்களுக்கு இப்படின்னு போனீங்கன்னா தாய்கிட்டேயோ மூத்த சகோதர சகோதரர்கள்ட்டையோ நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை தான் வரும். ஏன்னு கேட்டால் அந்த ராசிக்கு பாதகாதிபதியே செவ்வாய் தான், அவனை போய் எட்டில் மாட்டியிருக்கான், அவன் கஷ்டப்படுறான்ட்டு நீங்கள் போனீங்க, நீங்கள் சிக்கி சின்னப்படமாக ஆகிடுவீங்க. ஆகையினால அவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க வந்துடுவாங்க, அவங்க ஜாதக விதிப்படி அவங்க வந்துடுவாங்க. அதுக்காக இப்பொழுது நீங்கள் இறங்கிறாதீங்க. இறக்குற மாதிரி கொண்டு போய் இழுத்து விடாது. உங்களுக்கு அது மாதிரி சம்பவங்கள்லாம் சூழ்நிலைகள்லாம் வரும். உங்களுடைய கைகளை கவனமாக வைத்து கொள்ளுங்கள். ஆவி அடிக்கிறதோ இல்லை கை காலில் ஏதேனும் ஒரு பிரச்சனை வருதோ, நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, மனசு சம்பந்தமான பிரச்சனை வரும். வந்தாலும் அதை கவலைப்படாதீங்க. அரசாங்க சம்பந்தமான பிரச்சனை வரும். கைக்கு தேவையான பொருள் ஒரு கையில் இருக்காது, அதனால் பிரச்சனை வரும். ஒரு பொருள் புதுசாக வாங்க வேண்டி வரும். வாங்கிய பொருளை பாதுகாக்கணும்னு நினச்சா பாதுகாக்க முடியாது. இப்படி சில இன்னல்களும் சில கால சூழலும் இந்த ஜூலை மாதத்தில் இந்த மகர ராசி நேயர்களுக்கு வரும். வந்தாலும் கவலைப்படாதீர்கள். ஏனென்றால் வருவதும் போவதும் தான் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிகழப்போகிறது. உங்களை நோக்கி யார் வருகிறா? ராகு வரார். அங்கே தான் குரு பார்வையும் இருக்குது. குரு சண்டாள யோகம்னு இருக்குது. யாராவது நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க, யாரையா நம்பி வீணாக போவீங்க. இல்லாட்டினா உங்களை ஏமாற்றிட்டு போவாங்க. ஏமாறுகின்ற காலம் இந்த காலம். உங்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையும் கை கொடுப்பது போல் இருக்கும், ஆனால் கை கொடுக்காது. உங்களை பிடிச்சி கஷ்டத்தில் விட்டுரும். ஆகையினால் கவனமாக இருங்க. நீங்கள் ஆப்ரேட் பண்ணுற ஒரு மிக்சி கிரைண்டர் எதுவாக இருந்தாலும் அதில் கவனமாக இருங்க. ஏன்னு கேட்டால் உங்களுடைய தேவைக்கு மீறிய காரியத்திற்காக அதற்காக வீட்டில் சண்டை போட வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த மாதிரி சம்பவங்கள் உருவாகும். இது ஒரு சிலருக்கு நார்மலாக போயிட்டுருக்கும். ஒரு வயசின் வித்தியாசப்படி அந்த 20 வயசுலேருந்து 30 வயசாக உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, கண்டும் காணாதமாக சில பேருடைய வார்த்தைகளை கேட்க வேண்டி வரும். 30 வயசுலேருந்து 40 வயசு உள்ளவங்க சில வார்த்தைகளை கேட்டு அதற்காக அவங்கள்ட்ட பேசி அதனால் உங்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகளால் போராட வேண்டி வரும். 30 வயசுலேருந்து 40 வயசுக்கு உள்ளவங்க உங்களுடைய குழந்தைகளாலும் உங்களுடைய பொருளாதாரத்தாலும் உங்களுடைய வீட்டு சார்ந்த ஏதேனும் ஒரு தகுதிக்கேற்ப, தகுதின்னா அவங்க உங்களுடைய அசட் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள், இல்லை அசையும் சொத்துக்கள், இது மாதிரி உள்ள விஷயங்களில் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையையும் நீங்கள் சமாளிக்க வேண்டி வரும். ஆனால் அந்த ஜூலை மாதத்துக்குடைய கேது பகவான் செவ்வாவோட கனெக்ட் ஆகிறதுனால இது செவ்வாய் என்பது 9, கேது என்பது 7. இவை இரண்டும் நட்பாக இருந்தாலும் ஒன்று ஒன்று விளக்கக்கூடியதாக இருக்கும். ஆகையினால் ஏதாவது மரக்கட்டையிலேருந்து தடுமாறி கீழே விழுந்துடாதீங்க, படிக்கட்டிலேருந்து கீழே விழுந்துடாதீங்க, தள்ளி விடும். இல்லை தலை சுத்தலாக இருக்கும். ஒரு 40-50 வயசுக்கு மேலே உள்ளவங்களாக இருந்தால் ஆஸ்பத்திரி போகணும், அது மாதிரி சூழ்நிலை வந்துடும். மருத்துவ செலவுகள் வரும். அதனால் கவனமாக இருங்க. மருத்துவ செலவில் உள்ளவங்களுக்கு நீங்கள் போய் உதவ வேண்டி வரும். ஆகையினால் நீங்கள் உங்களை புரிந்து கொள்வதற்கு உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து உங்களுடைய பிறப்பின் ரகசியத்தின் விளக்கத்தை நடைமுறையில் எப்படி நடக்குன்னு கேட்டு தெரிஞ்சுங்க. அது உங்களுக்கு மிக மிக அற்புதமான தெளிவை தரும், உங்களுடைய வளர்ச்சிக்கான வழிகாட்டுதலை தரும். ஆகையினால் எங்களுடைய சொற்களை நீங்கள் உணருங்கள், உணர்ந்ததை அனுபவித்து பாருங்கள். உங்களுக்கு இந்த நியூ ஜென்ரேஷன் ஒரு புதிய அமைப்பை உங்களுக்கு அமைத்து கொடுத்து உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். அன்பு நேயர்களே, நாம் இந்த காலகட்டத்திற்கு ஏற்ப பொதுவான பலன்களை நாம் பேசியிருக்கோம். இந்த பொதுவான பலன்கள் மூலமாக பல விஷயங்களை இணைத்து பேசுவதற்கு உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து உங்கள் ஜாதகத்தின் மூலமாக எங்களுடைய இந்த பலன் சரியாக இயங்குகிறதா இல்லை மாறுபட்டு இயங்குகிறதா என்று தெளிவுபடுத்துவதற்கு என்னுடைய நம்பர் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் மூலமாக காண்டாக்ட் செஞ்சிங்கன்னா இந்த நியூ ஜென்ரேஷன் அன்பு நேயர்கள் உங்களுக்கு துணை புரிவார்கள். மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய இன்னல்களையும் ஒவ்வொரு இடையூறுகளையும் உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய கிரக கோச்சாரத்தின் மூலமாகவும் அந்த கிரக சாரத்தில் ஒரு கிரகம் நிற்கிறதுனா அந்த கிரகத்தின் சாரத்திலும் ஒரு ராசி வீட்டில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கிறதோ அந்த கிரகத்திற்கு ஏற்றாற்போல் அந்த சாரத்திற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய பலனை முன்ன பின்ன அசைச்சி பார்ப்பதற்கு இந்த ஜோதிட கணிதம் அங்கே வழிவகுத்துள்ளது. அதன் மூலமாக நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, எந்த லக்னத்தில் பிறந்து எந்த மாதத்தை நீங்கள் துணை கொண்டு அந்த கருத்துக்களை கேட்டாலும் சரி, உங்களுடைய உணர்வுகளுக்கும் உங்களுடைய வாழ்க்கை பயணத்திற்கும் உதவுவதற்கு, உங்களுக்கு நல்ல தெளிவை தருவதற்கு இதற்கு டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை கவனித்து அதன் மூலம் விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு பேருதவியாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன்.